கடவுளே நம் முதலும் ஒரே நம்பிக்கையும் என்பதை அங்கீகரிப்பதன் வழியாக நாம் நிலையற்ற நம்பிக்கையிலிருந்து நீடித்த நம்பிக்கைக்கு மாறுகிறோம் என்பதுடன் கடவுளை அறியாது இருப்பதே இவ்வுலகின் மிக கொடிய வறுமை எனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் உலக வறியோர் நாளை முன்னிட்டு வெளியிட்டுள்ள செய்தியில் வலியுறுத்தியுள்ளார். பொது காலத்தின் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறாகிய நவம்பர் பதினாறாம் திகதி சிறப்பிக்கப்பட உள்ள ஒன்பதாவது உலக வறியோர் நாளை முன்னிட்டு நீரே என் நம்பிக்கை என்ற திருப்பாடல் வரிகளை தலைப்பாக கொண்டு வெளியிட்டுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், உலக இன்பங்களும் பொருளாதார செழிப்பும் எவ்வளவு முக்கியமானதாக இருந்தாலும் நம் இதயங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வர முடியாதெனவும், செல்வம் ஏமாற்றத்தினை அளிப்பதுடன் வறுமையின் துயரமான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கின்றதெனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளுக்கான நமது தேவையை அங்கீகரிக்க தவறியதாலும் அவர் இல்லாமல் வாழ முயற்சிப்பதாலும் வறுமை பிறக்கின்றதென தெரிவித்துள்ள திருத்தந்தை அவர்கள், வறுமையை ஏற்றுக்கொண்ட கடவுள் வறியோரின் குரல்கள், கதைகள் மற்றும் முகங்கள் வழியாக நம்மை சந்தித்து வளப்படுத்துகின்றார் எனவும், ஒவ்வொரு வகையான வறுமையும் நற்செய்தியை உறுதியான முறையில் அனுபவிக்கவும் நம்பிக்கையின் பயனுள்ள அறிகுறிகளை வழங்கவும் நம்மை அழைக்கின்றதெனவும் எடுத்துரைத்துள்ளார். ஏழைகள் தமது வாழ்க்கை, வார்த்தை, அறிவாற்றலால் நம்மை நற்செய்தியுடன் தொடர்பு படுத்துகிறார்கள் எனவும், உலக வறியோர் நாள் கொண்டாடப்படுவது நமது மேய்ப்பு பணியின் இதயமாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நாம் வாழும் சமூகத்திற்கு நினைவூட்டுவதற்காகவுமே எனவும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் இச்செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.